அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Chicken எடுத்தால் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் வந்து இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா மல்லி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து அரை மூடி, முந்திரி ஒரு ஐந்து, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடணும் தண்ணி ஊற்றி. இதுக்கு தாளிப்பு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நான் குக்கரில் போட போகிறதில்ல, பாத்திரம் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு அடி கனமான பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டு ஒரு ஐந்து டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. இதுக்கு நெய்யெல்லாம் சேர்ப்பாங்க, நான் நெய் சேர்க்கலை. இதுக்கு வந்து சின்னதாக ரெண்டு மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை. இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து நீல வாக்கில் கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். ஓ நான் வந்து சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி எடுத்தேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தாக்கா ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அதிகமாக வெ வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், தக்காளி சேர்க்கக்கூடாது அந்த அளவுக்கு. சும்மா நம்ம டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி சேர்க்கலாம், அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து இது காரம் இருக்காது, ஆனால் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ரெண்டாக கட் பண்ணி நம்ம போடும் போது அது வதக்கி வரும்போது அந்த டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இதை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அதன் பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுக்கணும். இது நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். அரை கிலோவுக்கு அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. இது அஞ்சு கறி சோறுன்னு சொன்னேன்ல, அந்த அஞ்சு கறி சோறு சோறோட இந்த சிக்கன் குழம்பும் செய்வாங்க. அதோட இதுவும் ஒன்று இதே போல் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து அதிகமாக மசாலா இருக்காது. இதுக்கு வந்து முந்திரி, தேங்காய், முந்திரிலாம் அதிகமாக சேர்ப்பாங்க. முந்திரி இதுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் வந்து இதுக்கு கொடுப்பாங்க. மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக கொடுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. சூப்பராக அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நம்ம போட்டிருக்கோம்ல, அதிகமான தக்காளி சேர்த்துறாதீங்க, ஒரு தக்காளி சேர்த்தா போதும். நான் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்லா வந்து வதங்கி வந்து தக்காளியை போடுங்க, இன்னும் டேஸ்ட்டு வந்து கூடுதலாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து புதினா மல்லி வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் பாதி அளவுக்கு வந்து எடுத்து இதில் போட்டு வதக்கும் போதே வதக்குனா இன்னும் அரைச்சி போட்டால் கூட நல்லாயிருக்கும். அந்த நிறம் மாறிடும், அந்த குழம்புக்கு நிறம் மாறக்கூடாது, அதனால் அப்படியே போட்டேன். நம்ம அரைச்சி போடும்போது அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும், அருமையாக இருக்கும். பிரியாணியாக இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேருங்களேன். ஒரு சின்ன டிப்ஸு தான். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். மிளகாய்த்தூள் வந்து நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இது கம்மியாக தான் சேர்க்கணும். கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா வந்து வத வதக்கி விட்டுப்போம். இதையும் சேர்த்து அந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு, இருந்தாலும் அந்த தக்காளி வதங்கிறதுக்கு நமக்கு டைம் தான் எடுக்குது. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டுப்பேன். எப்போதும் போல் தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அதன் பிறகு வந்து இப்போ தயிர் சேர்த்துப்போம். தயிர் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு தயிர் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கி விட்டுப்போம். இது கீ ரைஸ், தேங்காய் பால் ரைஸோடு சாப்பிட நல்லாயிருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து இது வந்து நல்லாயிருக்கும். சேர்த்து சாப்பிடும் போது அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதுமாரி செய்து பாருங்கள். ஒரே மாதிரி சிக்கன் குழம்பு இல்லாமல் வெவ்வேறு மாதிரி நீங்கள் செய்யும் போது டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒவ்வொரு முறை ரெசிபி வந்து ஒவ்வொரு தன்மையில் செய்யும் போது அது ஒரு அட்டகாசமான ஒரு சுவை கொடுக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுட்டோம். அடுத்தது நல்லா இவங்க வந்து வெந்து வராங்க. கொதிக்க கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வந்து கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு அடுத்தது சிக்கன் நம்ம போட போகிறோம். நல்லா தக்காளி தாங்க வேகணும். தக்காளி வேகிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்குது. சிக்கன் வந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக போடுவாங்க. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். எப்போதுமே நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போடுவாங்க. நான் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது வீட்டில் வந்து கொஞ்சமாக இருந்ததுனால, ஒரு அரை கிலோ இருந்ததுனால கொஞ்சமாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதை அட்டகாசமாக செய்வாங்க. நெய்யில் தான் செய்வாங்க. இது நெய்யில் வந்து செஞ்சு அந்த முந்திரிலாம் ஜாஸ்தியாக போட்டு, இப்போ தேங்காய், அந்த பெருஞ்சீரகம், அந்த முந்திரிலாம் பட்டு போல் இருக்குன்னு, நைஸாக இருக்குன்னு, கொர கொரப்பாக இருக்கவே கூடாது. இதெல்லாம் அரைச்சி இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கணும். அந்த முந்திரி சில பேர் வந்து பாதாம் கூட சேர்ப்பாங்க. நாங்கள் முந்திரி தான் சேர்ப்போம். நான் ஒரு ஐந்து தான் சேர்த்துருக்கேன். அந்த சிக்கனுக்கு தகுந்த எந்த அளவுக்கு நம்ம சிக்கன் எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு முந்திரி நான் சேர்த்துருக்கேன். அரை கிலோவுக்கு வந்து ஒரு ஐந்து முந்திரி போதுமானது. கசகசா, தேங்காயெல்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாக்கா அது கொஞ்சம் டபுளாக நம்ம சேர்த்துக்கணும், அவ்வளோதான். நல்லா வந்து மிக்சி ஜார்லேயே நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கிட்டேன். மூடி போட்டு நல்லா கொதி வந்து இவங்க வெந்து வந்துட்டாங்க. நல்லா ஜம்முன்னு கம கம கமன்னு வாசனை தாங்கலை. ரெடி ஆயிட்டாங்க இவங்க. ரெடி ஆகி சாப்பிட வேண்டியது தான். நான் இன்றைக்கி வந்து இது ஒயிட் ரைஸ் தான் வச்சுருக்கேன். கீ ரைஸ்லாம் வைக்கல. லாஸ்ட்டாக லெமனை பிழிஞ்சு விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் வந்து லெமன் வந்து ஒரு பாதி லெமன் எடுத்துக்கிட்டு பிழிஞ்சு விட்டுட்டு பாதி புதினா மல்லியும் போட்டு கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.